வணக்கம். அதிகாரம் 53, சுற்றம் தழால். குறள் எண்:524. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். சுற்றத்தால் அப்படின்னா தனது சுற்றத்தால், சுற்றப்பட ஒழுகல் அப்படின்னா என்னென்னா சூழும்படி, அந்த சுற்றமானது சூழும்படி வாழ்தல் என்பது செல்வந்தான் செல்வத்தை, பெற்றத்தால்னா பெற்றதனால், பெற்ற பயன் அடைந்த பயனுக்கு ஒப்பானதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, சுற்றத்தால் சூழப்பட்டு வாழ்வது என்பது செல்வத்தை பெற்றதனால் எவன் ஒருவன் ஒரு பயனை அடைகிறானோ அது போன்று பயனை உடையது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது சுற்றத்தார் தன்னை சூழும்படி அவர்களை தழுவி வாழ்வது ஒருவன் செல்வத்தை பெற்றதால் அடைந்த பயனுக்கு ஒப்பானதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.